அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. கோர்ட்டு கேஸில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. வேறு ஏதாவது, அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நோய், இது போல் ரொம்பவும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு தவித்து கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் இந்த ஒரு பெயரை சொல்லி அழைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தெய்வம் உங்களை காப்பாற்ற ஓடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வரி தான், ஆனால் இதோட பவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எத்தனை நாட்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ஏற்கனவே சொன்னது போல் எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கிட்டீங்க, வேற யாருக்காவது பணம் கொடுக்கணும், அதற்கான பணம் கிடைக்கணும், இல்லை உடம்புல இருக்கிற நோய்கள் தீரணும், வேற ஏதாவது பிளாக் மேஜிக் பண்ணி வச்சுருக்காங்க, இது போல் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்து தவித்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்கள். யாராவது ஒருத்தராவது நமக்கு கை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். நம்பிக்கையோட இந்த ஒரு பேரை நீங்கள் அழைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு திருப்பெயர் யாருடையது, யாருடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய இந்த ஒரு முக்கியமான ஒரு திருநாமம் தாங்க. இதை சொல்வதற்கே நம்ம வந்து ஆயிரம் கோடி ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு அற்புதமான உடனடி பலனை தரக்கூடிய லலிதா பரமேஸ்வரி தாயாருடைய திருநாமம் தான் ஓம் கோப்திரியை நமக, ஓம் கோப்திரியை நமக, ஓம் கோப்திரியை நமக அப்படின்னு உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். ரொம்பவும் ஒரே ஒரு வரி தான் மந்திரம், மிகவும் எளிமையான மந்திரம். தாராளமாக நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு என்ன முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுடைய கஷ்டங்களை மனசில் நினச்சி, அம்மா தாயே என்னுடைய இந்த பிரார்த்தனையை நீ தான் தீர்த்து வைக்கணும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே கதி கிடையாது, அதனால் இதை நீ பார்த்துக்கோமா அப்படின்னு உங்கள் பிரச்சனையை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். சில நேரம் பார்த்தீங்கன்னா விபத்தில் ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டோம், வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னும் போது இந்த மந்திரத்தை இருந்த இடத்துல நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல அந்த சூழ்நிலையிலிருந்து ஈஸியாக வெளிவரக்கூடிய அற்புத ஆற்றலை இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். லலிதா பரமேஸ்வரி தாயாருடைய அற்புதமான சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஒரு திருநாமம் தான். உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலை, கடன் பிரச்சனையிலேருந்து விலகணும், நோய்கள் தீரணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுறதுக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் இதை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அதை தொடர்ந்து ஏழு நாட்கள் வெள்ளிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் இந்த மந்திரத்தை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடியாதவங்க மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து இரவு ஒம்பது மணிக்குள்ளே பூஜை ரூமில் விளக்கேற்றியும் சொல்லலாம். நீங்கள் வெளியில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் சுத்தபத்தமாக இருக்கும்போது தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சொல்லக்கூடாது. மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்மளால் வந்து கண்டிப்பாக சொல்லணும் தானே இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்தா சரியாக வராது. அதனால் தாராளமாக சொல்லலாம். முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அதிலேருந்து தொடர்ந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழக்கிழமை வரைக்கும் நூற்றி எட்டு முறை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சொல்லலாம். அதே போல் மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை இந்த ஏழு நாட்களுக்குள்ளேயே இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் நிறைய சகோதரிகள் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த குழந்தை பாக்கியத்திற்காக ஒரே ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை மட்டும் டெய்லியுமே நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அதீத பலனை கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு வார்த்தை தான். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் பிரசவித்ரியை நமக, ஓம் பிரசவித்ரியை நமக, ஓம் பிரசவித்ரியை நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கணவன் மனைவி இரண்டு பேரும் சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு பேரில் ஒருத்தவங்க சொன்னாலுமே கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை அந்த தாயார் கொடுத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ரெண்டு மந்திரத்தை சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஓம் பிரசவித்ரியை நமக எப்பொழுது வேண்டும் என்றாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தா மட்டும் இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லாமல் இருங்க. மற்ற எல்லா நாட்களிலுமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.